மழை பெய்யற மாதிரி இருக்கு எங்கடி போற ஃப்ரெண்ட் வீட்டுக்கு சுத்தி நியூஸ் பாத்தியாமா ஐரோப்பாவுல மழை பெஞ்சா ரோட்ல யாரும் போக கூடாதுன்னு சட்டமே போட்டாங்க சீக்கிரம் போயிட்டு வா சரி சுத்தப்பா ஏப்பாடா கல்யாணம் ஐ ஐ ஐ ஐ வெக்க வர மாட்டியா ஏண்டி நேத்து ஒரு இடம் பார்த்தோம்ல அங்க கட்டணும் அண்ணன் அந்த இடம் சரிப்பட்டு வராதியா நான் பார்த்த இடத்துல தான் கட்டணும் நான் பார்த்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லடி கட்டணும்

என்னடி வீட்டுக்கு போல சித்தப்பா தான சொன்னச்சு ஐரோப்பாவில் மழை